ராஜராஜ சோழன் காலத்து அறிவியல் இன்று வரை இலங்கையில் இயங்கி வருவதாக ஒரு காணொளி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமையை காண முடிந்தது. எனவே அது தொடர்பில் உண்மையை அறிய Factcrescendo நிறுவனம் ஆய்வொன்றை மேற்கொண்டது. இந்த நீரமைப்பு குறித்து சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட சில காணொளிகளை நாம் அவதானிக்கும் போது அந்த இடத்தில் நீர்க்குழாய் என்று சிங்கள மொழியில் குறிப்பிடப்பட்டுள்ளதனை அவதானிக்க முடிகின்றது. எனவே நாம் அதன்படி தேடுதலில் ஈடுபட்ட போது இந்த நீர்க்குழாய் சூரியகந்த சிங்கராஜ வனப்பகுதியில் அமைந்துள்ள தியான மடத்தில் உள்ள ஒரு நீர்க்குழாய் என்பதனை அறிய முடிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து சிங்கராஜ தியான மடத்தில் உள்ள கல்குழாய் குறித்து பல்வேறு நபர்களால் சமூக ஊடகங்களில் புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் வெளியிடப்பட்டிருந்தன. அதற்கமைய இது குறித்து மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக சிங்கராஜ தியான மடத்தின் விகாராதிபதியிடம் வினவியிருந்தோம். இந்த நீர்க்குழாய் அமைப்பு கட்டுமான பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் திகதி அன்று தாமே ஆரம்பித்ததாக சந்தானந்த தேரர் எம்மிடம் கூறினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்த நீர்க்குழாய் மூலம் மக்கள் பயன்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். குறித்த நீர்க்குழாய் விகாரையிலேயே உள்ள கருங்கல் வெட்டும் இயந்திரத்தின் உதவியுடன் முழுமையாக கல்லால் உருவாக்கப்பட்ட வடிவமைப்பாகும் என்றும் தேரர் குறிப்பிட்டார். எனவே எமது ஆய்வின் அடிப்படையில் ராஜராஜ சோழன் காலத்தில் இலங்கையில் அமைக்கப்பட்ட நீரமைப்பு என தெரிவிக்கப்படும் காணொளி தவறானது என்பதுடன் இந்த நீர்க்குழாய் அமைப்பின் நிர்மாண பணிகள் சூரியகந்த சிங்கராஜ வனப்பகுதியில் உள்ள தியான மடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த மடத்தின் விகாராதிபதியினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் மக்கள் அதனை பயன்படுத்தி வருகின்றனர் என்பதும் கண்டறியப்பட்டது.